மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam ஒரு நீண்ட காலமாக ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். மாயன் மயன் இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசி பரிபூரணமாக உங்கள் குடும்பத்தில் எப்போ நிலைக்கு, கவலையே படாதீங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இரண்டு பலம் நம்மை கைவிட்டாலும், தேக பலம் மனபலம் கைவிட்டாலும் தெய்வ பலம் துணை இருக்காது. அந்த தெய்வ பலம் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள், அதாவது ஒவ்வொரு காலகட்டமும் இந்த நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றது. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அது நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியன் விதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9ன்னு சொல்லுவாங்க. ஆகிய இடங்கள்ல கோச்சாரத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தை சனி வக்ர பயிற்சி, சனி வக்ரம்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வக்ரம் தன் நிலையிலிருந்து மாறுதல், தன் நிலை ஒரு நல்ல நிலையில நடந்து கொடுக்கக்கூடிய ஒரு மனித வாழ்வு, மனசு மன ரீதியா சொல்லுவாங்க இல்லைங்கய்யா, கிராமத்துல வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க, வக்ர எண்ணம்னு சொல்லுவாங்க. உடம்பும் சில நேரத்தில் வக்ரமா இருக்கும், சில பேருக்கு இயற்கையிலேயே அமைந்து விடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த வக்ரம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல ராகு கேதுவும் எப்பவுமே வக்ரகதியில தான் இயங்கிட்டு இருக்காங்க. சூரிய சந்திரனுக்கெல்லாம் வக்ரகதியே கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு வக்ரகதி இருந்தாலும் கூட சனியை பொறுத்தவரையும் அவருடைய பயிற்சி நீண்ட காலம் 2.5 வருடம். அந்த வகையில பார்க்கும்போது Kanni யை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4, அதாவது அஸ்தம் சித்திரை இந்த நட்சத்திரம். என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவானுடைய இருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் ரண ருண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ரோக சனி என்று சொல்வார்கள். பாதிப்பு குறைவுதான், ஒரு யோகமான காலம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சனி வக்ரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15/11/2024 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியிலே சஞ்சாரம் செய்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை அவருடைய சஞ்சாரம் இருக்க போகிறது. இருப்பு எவ்வாறு இருக்கும்?
பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும், சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் நான் வக்ரகதியை சிறப்பாக பார்ப்பதுண்டு. ஏன்னா நீண்ட காலம் இல்லையா, நீண்ட காலம் கிட்டத்தட்ட பாதி சனி பகவானுடைய பலாபலன்களை முழுமையாக பாதி தூரம் கடந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அந்த இளைப்பாறுகின்ற ஒரு இடம்னு சொல்லுவாங்க. ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிக்கிற மாதிரி, ஒரு தனித்து இருக்கும்போது ஒரு யாரோ கூட பேச்சு துணைக்கு வர்ற மாதிரி, பசிக்குது ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றோம் இல்லையா கொஞ்சம், அந்த மாதிரி தான் இந்த சனி வக்ரம். கவலையே படாதீர்கள், நின்று நிதானித்து அடியை எடுக்க வேண்டிய ஒரு காலம் தான் இந்த காலகட்டம். இது கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனை விதமான பிரச்சனைகள் எந்த வழியிலெல்லாம் சந்திக்க முடியுமோ சந்தித்து விட்டீர்கள். மன ரீதியாக களைப்படைந்து விட்டீர்கள். எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், நல்லது கெட்டது புரிபடாத ஒரு நிலைதான், மதில் மேல் பூனை போன்ற ஒரு வாழ்வுதான். கவலையே படாதீங்க, கவலைப்பட வேண்டாம். காரணம், சிந்திய கண்ணீருக்கு முழுமையான பலனை தரப்போகின்றது. வெறும் சனி வக்ர பெயர்ச்சி மட்டுமே முழு பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்கின்றது பார்க்கணும் இல்லையா? அந்த பல இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டாகும். போதுமே. அந்த இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்வுக்கு ஒரு முடிவான ஒரு காலம் இது. வழக்குகளில் ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பு வரும். நீண்ட நாள புதுப்பிக்க சொத்து சம்பந்தமான வழக்காக இருக்கலாம், தேவையில்லாமல் வந்த வம்பு வழக்குகளாக இருக்கலாம், வழக்கு வருமே என்ற ஒரு எண்ணம் இருந்து அந்த வழக்காக இருக்கலாம். அத்தனையிலிருந்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பாக திருமணம் நிச்சயமாகும். அதாவது திருமணமாகாதவருக்கு திருமணம் நிச்சயமாகும். ஏன்னு சொன்னோன்னா, இது வரைக்கும் நீண்ட காலம் ஆகியும் ஒரு திருமண வாழ்வே அமையலை, கலங்கி நின்றவர்களுக்கு ஒரு திருமண பாக்கியம், ஒரு சுப நிகழ்வு குடும்பத்திலே கலத்திரகாரகன் சுக்கிரன் காரணமாக அதாவது சுக்கிரனும் சனியும் சேர்ந்து நற்பலனை தரப்போகின்றார். அதே நேர திருமணம் நிச்சயமாகும் என்று சொன்னேன் அல்லவா, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு இனி தொடங்க போகின்றது. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இது ஒன்று போதும். இதுவரை உங்களுடைய முயற்சிகள் இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் படிப்படியாக அந்த தடைகளும் பிரச்சனைகளையும் நீங்கி அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் இடம்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் இடத்தினுடைய சிறப்பு என்னன்னா, கடன் வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழி பிறக்கும். புதிய கடன் வாங்காத ஒரு நிலை ஏற்படும். அப்படியே புதிய கடனை வாங்கினாலும் அது சுப செலவுக்கான ஒரு கடனாகத்தான் அமையும். கடனுக்காக பயந்து நடுங்கி இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்தவர்கள் கூட அந்த பயம் நீங்கியது. அப்போ அடி வயிற்றுல ஒரு பயம், என்ன பண்ண போறோமோ என்று கலங்கிய உங்களுக்கு அந்த பயம் நீங்கிய ஒரு பயமறியாத ஒரு நிலையை சனி வக்ர பயிற்சியிலே சனி பகவான் தரப்போகின்றார். மலை போல் பிரச்சனைகளும் பனி போல் விலகும். போதுங்க, அது உண்மைதானே? இந்த சனி வக்ர பயிற்சி இதைத்தான் நான் கன்னிராசிக்கு சொல்கின்றேன். மலை போல பிரச்சனை வந்தாலும் நம்பி இருந்தீங்க ஐயா, இவன் எனக்கு உதவி செய்வான், நல்ல நண்பன் என்று, உறவு நமக்கு உதவும் என்று போராடி பார்த்தீர்கள். அதெல்லாம் கைவிட்ட போன நிலையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது பனி போல் விலகுகின்ற, தனித்து நின்றாலும் சுயமாக நிற்கின்ற ஒரு நிலை போதுமே. ஜீவனகாரனாகிய சனி சுபபலம் பெற்றிருப்பதனால வருமானத்திற்கு குறைவிராது. தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல பொருளாதார தடை இருந்தால் அந்த தடை நீங்கும். செவ்வாய் அற்புதம் என்றே சொல்வேன். இந்த சனி வக்ர பெயர்ச்சியில சனி பகவான் மட்டுமல்ல, செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவர். அரசு அதிகாரம் படைத்த அரசு துறையில் ஒரு காரணம் உள்ளவர். இரத்தகாரகன், பூமிகாரகன் எல்லாம் புகழ்ந்துட்டே போனாங்க. அந்த செவ்வாய் இதுவரை உங்களை பாராமுகமாகவே இருந்து விட்டார். வாடகை வீட்டில் இருந்தோ இருக்க ஒரு இடம் கூட இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் இருக்க ஒரு இடம், அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை தீர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். சனி பகவான் ஒருவரே இந்த காலகட்டத்தில் உங்களை காத்து நிற்கும் ஒரு ரட்சகன். மற்ற கிரகங்களால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் யாருன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல ஒற்றுமையும் ஒரு அந்யோன்யமும் அன்பும் நிலவும் போதுமே. ஒரு மனிதன் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அதை கொண்டாடுவதற்கு ஒரு இடம் வேண்டும் என்றால் அது குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்து வந்த இழிபறி பிரச்சனை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மையெல்லாம் படிப்படியாக குறையும். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா செவ்வாய். சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால முயற்சிகள் வெற்றி பெறும். என்னை பொறுத்த வரைக்குங்க இந்த சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்னு தான் சொல்றாங்க. இல்லைங்க, அது தவறான ஒரு கருத்து. ஒரு தந்தை அவர் ஒருவரே நம்மளுடைய குரு மாதிரி தான். குரு கூட அடுத்தது கூட சொல்வேன். ஆனா அந்த தந்தை இருக்காரு பாருங்க, நம்முடைய தோளில் சுமந்து நம்முடைய வாழ்வில் அக்கறை செலுத்தக்கூடிய வியர்வையை நமக்கு பலமாக தரக்கூடிய அந்த தந்தை சாணம் சிறப்பாக இருக்கணும். எத்தனையோ பேர் வாழ்க்கையில நான் பார்த்துட்டேங்க, தந்தையே சத்துருவாக, அந்த பிள்ளையே தந்தைக்கு சத்துருவாக இருப்பதை பார்த்தாங்க. புண்ணிய ஆத்மா கன்னிராசிக்காரர்கள் தந்தையினால ஆதாயம் பெறக்கூடிய, தந்தையினுடைய பூர்வீக சொத்துகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து சந்தையினால் ஏற்படக்கூடிய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க கன்னிராசிக்கு. தந்தை வழியில ஏதாவது தோஷம் இருந்து சாபம் இருந்தா ஒரு நல்ல ஜோதிடரை பாருங்க, பார்த்து அதுக்கான பலாபலங்களையும் பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை அவ்வாறு முடியலன்னா இந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருளை பெறலாம். அந்த சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால உங்க முயற்சியில வெற்றி கிடைக்கும். ஒரு முயற்சி பண்றீங்க, அந்த முயற்சிக்கு படாத பாடுபடுறீங்க, தடைகளும் தடங்களும் வந்து கொண்டுதான் இருந்தது, கவலைப்படாதீங்க. இந்த 140 நாட்கள்ல ஒரு நல்ல மாற்றம், தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு காலகட்டம் இது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். குறிப்பா சொல்ல போனோம்னா குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு இருந்தாலும் கூட அது விலகிவிடும். என்னை பொறுத்தவரை இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு நற்காலம். மூன்று பலம் மனித வாழ்க்கையில தேவைங்க. ஒன்று தேக பலம், இன்னொன்று மனோபலம். இந்த தேக பலமும் மனோபலமும் குறைந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால இதை காக்கின்ற ஒரு கவசம் தான் தெய்வ பலம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேக பலம் இல்லை, மனோபலம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மனம் தட்டு தடுமாறுகின்ற ஒரு நிலை. இப்போ தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. தடுமாற்றமான ஒரு நிலையில இந்த காலகட்டத்தில் நீங்க தவறான பாதையை நோக்கி நகர்த்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். தவறான மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதையும் சொல்லணும் இல்லையா? நல்லது மட்டும் சொன்னாலே போதுமா? கெடுதலிருந்து தப்பிப்பதற்கான வழிகாட்டலும் இல்லை. அதுதானே ஒரு நிலை ஜோதிடம். அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. மனம் சிதறும், மனம் சபலப்படும், மனம் அதீத ஆசையை நோக்கி நகரும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஆண் பெண் இருபாலரும் ஒரு திருமணத்தை தேர்ந்தெடுத்தாலும் அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் அரசுல ஒரு நல்ல முயற்சி கிடைக்கும். அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்வதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. வெளிநாடு முயற்சி பண்ணீங்கன்னா அது பலிதமாகும். அதே நேரம் நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த தேக பலம் மனோபலம் குறைகின்ற பொழுது உங்களை காக்கின்ற ஒரு கவசம்தான் சுக்கிர பகவான். களத்திரக்காரன் சுக்கிரனுக்கு அதிக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு துணையா இருக்கணுங்க. அந்த துணை உங்களுக்கு உண்டு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தெய்வ பலத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த தெய்வ பலம் எப்படி அமையும்னா சனியின் மூலமாக தான் அமையும். சனி ஒருவனே, என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் ஒருவனே Kanni ராசிக்கு காலம் கடந்தும் உதவி செய்யக்கூடியவர். ஐயோ காலம் கடந்து விட்டதே என்றெல்லாம் கவலைப்படாதீங்க. காலம் கடந்தாலும் முடிவு வெற்றி உங்களுக்கு தான். கவலையே படாதீங்க. எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடுகின்ற ஒரு 140 நாள் ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்திக்கணுங்க. அந்த சந்தர்ப்பம் சரியாக அமைகின்ற காலம் இது. Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, 6ஆம் இடம். இந்த ரெண்டு பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்று விடுவீர்கள். அதான் ரணம் ருணம். அது மட்டும் கிடையாது, ரோக சனியாக இருப்பதனால உடல்நல ரொம்ப கவனமா இருங்க. உங்க உடல்நலம் மட்டுமல்ல, பிள்ளைகள் உடல்நலை மட்டுமல்ல, மனைவி உடல்நலம் மட்டுமல்ல, குறிப்பா சொல்ல போனா பெற்றோர் உடல்நல கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாது, Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு குறைவு தான். ஒரு யோகமான காலம்தான். யோகம் இருந்தாலும் போதுமா? நல்ல மனைவி இருந்தா போதுமா? நல்ல பேர் புகழ் இருந்தா போதுமா? நல்ல தொழில் இருந்தா போதுமா? அனுபவிக்கணும். அந்த அனுபவத்தை தரக்கூடியவன் தான். அனுபவிக்கணும்னா அது களத்திரக்காரகன் சுக்கிரன். அதனுடைய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்த்தா குருவுக்கு சனி பகவான் கொஞ்சம் அஞ்சி நடுங்குவார், பணிந்து போவார். அதுதான் பைரவர். என் தாய் பராசக்தி ஆகிய அந்த பத்ரகாளியே பார்த்தீங்கன்னா பைரவ பூஜிதாய நமக, பைரவ பிரியாக நமக்கெல்லாம் வரும். அந்த பைரவர் வழிபாடு Kanni ராசிக்கு இந்த காலகட்டத்தில் தேவை. அருகில் உள்ள உங்கள் வீட்டுக்கோ உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள பைரவருடைய ஆலயம் இந்த ஒரு 140 நாட்களில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் அந்த பைரவர் ஆலயம் சென்று ஒரு பூசணிக்காய் சின்னதாக வாங்கி ரெண்டா பிளந்து குடைந்து அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதை விட ஒரு அருமை, இந்த 140 நாட்களில் ஒரு நாள் எவ்வளவு தூரமா இருந்தா என்னங்க, நம்ம பிரச்சனை தீர்ந்தா போதும் இல்லையா? நிம்மதி இருந்தா போதும் இல்லையா? பிரச்சனைகள் கதவை தட்டிய பிறகு நம்ம திறக்க வேண்டாம் இல்லையா? நம் வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம வாழணுங்க, நிம்மதியா வாழணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, நோயற்று வாழணும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டுல ஒண்ணு. திருத்தணிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த அகூர் பஸ் ஸ்டாப்னு இருக்கு. அங்க உள்ள போய் பாதசனீஸ்வரர் ஆலயம் எது என்று கேட்டீர்கள் என்றால், அந்த ஆலயத்துக்குள்ள 20 அடி ஆழத்துல 8 அடி உயரத்துல காலச்சக்கரத்திலே கையிலே கொண்ட கால பைரவர் நின்ற திருக்குளத்துல இருக்கார். அந்த பைரவருடைய வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை. அதுவும் கால பைரவர்ல காலச்சக்கரம் நவ கிரகங்களும் சக்கரமா இருக்கு. அந்த ஆலயம் சென்று 51 எலுமிச்சை பழங்கோத்த மாலையோ 108 எலுமிச்சை பழங்கோத்த மாலையோ அந்த பைரவருக்கு அணிவித்து, அந்த பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்ல, வெள்ளை பூசணிக்காயை குடைந்து நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம், யோக பலனை முழுமையாக பெறக்கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த 140 நாட்கள் தெய்வ பலம் துணை இருந்து விட்டால் கடந்த காலத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். நிகழ்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொண்டாலே போதும். அந்த சிறப்பான காலம், அந்த காலகட்டம், அந்த சனி வக்ர பயிற்சி கன்னிராசிக்கு இப்பொழுது.